ஹாய் பீப்புள்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டெக்னாலஜி தொழில்நுட்பத்தோட பவரை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஏதாவது மூவிஸ் பார்க்கும்போது கீழே சப் டைட்டில்ஸ் வந்து போயிட்டுருக்கோம் இல்லையா? ஒரு இங்கிலீஷ் மூவி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பேசுறது புரியாது, ஆனால் சப் டைட்டில்ஸோட லெட்டர்ஸை படிக்கும்போது நம்மளுக்கு அந்த படத்தை புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? இதே மாதிரி ஏஐ தொழில்நுட்பத்தோட விஎல்சி பிளேயரை வந்து அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம விண்டோஸ் மீடியா பிளேயர் யூஸ் பண்ணியிருப்போம், விஎல்சி மீடியா பிளேயர் யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ஒரு மூவியை நம்ம வந்து ரன் பண்ணுவோம் இல்லையா? அந்த விஎல்சி பிளேயரில் ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த லாங்குவேஜில் படம் பார்த்தாலும் அந்த லாங்குவேஜோட சப்டைட்டில்ஸை ஜென்ரேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒன்றுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் தமிழ் மட்டும் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா சைனீஸ் படத்தையும் தமிழில் சப்டைட்டில்ஸ் வரும், ஹாலிவுட் படம் இங்கிலீஷ் படமும் தமிழ் சப்டைட்டில்ஸில் வரும், ஹிந்தி படமும் தமிழ் சப்டைட்டில்ஸில் வரும். ஓகேங்களா? இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணிருந்தாங்கன்னா, நீங்கள் சப்டைட்டில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் தான் வீடியோ பிளேயரோட இணைக்கணும். இணைச்சாதான் சப்டைட்டில்ஸ் வரும். இப்போ இந்த ஏஐ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த சப்போர்ட்டில் எதுவும் தேவையில்லாமல் நம்மளோட வார்த்தையோட மூமெண்ட்டை அலைவரிசையை வச்சு இந்த வார்த்தை தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி டிஸ்பிளே பண்ணுது. இதனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று, யாராவது தமிழ் மொழி கற்றுக்க போகிறாங்க, சைனீஸ்காரங்க வந்து தமிழ் மொழி கற்றுக்க போகிறாங்கன்னா அவங்க படத்தை தமிழில் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இது நம்ம ஹிந்தி பேசுகிறவங்க வந்து தமிழ் மொழி கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அவங்க வந்து தமிழ் படத்தை வந்து ஹிந்தி சப்டைட்டில்ஸில் பார்க்க முடியும். நாம் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னா ஹிந்தி படத்தை வந்து தமிழ் சப்டைட்டில்ஸில் பார்க்க முடியும். ஓகேங்களா? இது மாதிரியான வசதிகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து spoken Hindi, spoken English, spoken Tamil கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஒரு படத்தில் உங்களுக்கு ஒரு டயலாக் வேணும், அந்த டயலாக்கோட சீன் வேணும். ஓகேவா? அந்த டயலாக்கை நீங்கள் வந்து எடிட் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த சீனில் போய் உட்காந்துக்கும். ஓகே, ஒரு டைலாக் உங்களுக்கு தெரியும், அந்த டைலாக்கை நீங்கள் வந்து சர்ச் ஆப்ஷனில் போய் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த சீன் வந்துடும். ஓகேவா? நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே தமிழ் மொழியிலேருந்து வேறு மொழிக்கு சுவிட்ச் ஆக முடியும். ஓகேவா? வேறு மொழியை நீங்கள் பார்த்துக்க முடியும். தமிழ்லேருந்து இல்லை ஹிந்தியில் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹிந்தியில் பார்த்துக்க முடியும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது கேட்காதவங்களும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, காது கேட்காதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ் படங்கள் வந்து உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் யார் வேணாலும் அந்த விருப்பம் தெரியும், அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கணும் அப்படின்னா அவங்க லாங்குவேஜில் சுவிட்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகேவா? இது மாதிரி நம்மளுடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும், மற்ற லாங்குவேஜோட பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் பண்ண முடியும். தமிழ் லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்காங்க. அவங்க வந்து உலகம் முழுவதும் போகும்போது அந்த நாட்டுடைய படங்களை வந்து விஎல்சி பிளேயரில் பார்க்கும்போது அந்த நாட்டினுடைய படங்களோட மொழிகளை வந்து தமிழ் சப்டைட்டில்ஸில் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த நாட்டோட கலாச்சாரத்தோட ஈஸியாக வந்து மைக்ரேட் ஆகிக்க முடியும். ஓகேவா? ஈஸியாக வந்து ஒத்து போக முடியும். இது மாதிரியான அம்சங்கள்லாம் வந்து விஎல்சி பிளேயரில் ஏஐ தொழில்நுட்பத்தோட இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.